ஊராஞ்சத்துக்கு மனுஷன் தான் ஆசைப்படுறானா, இந்த பறவைகளும் பேயா பறக்குது.
ஆமா.
நாம் என்ன பண்ணினாலும் பறவைக்கும் கூட தங்களா பாத்தியா, இந்த கோட்ல கொடுக்கணும், அந்த கோட்ல, இந்த கோட்ல விட. அப்படி என்றால் அதை நான் எல்லாம் சேர்ந்து முடிக்கணும். எல்லாரும் சேர்ந்து சோ போட்டோன்னு ஓடி போயிடும்.
ஆமா.
அப்படியே ஆடிடலாம்.
அந்த சோ சோ போடுறது.
சோ ஆட்டம்.
அப்படியே ஆட்டம் அடிக்கலாங்க.
கண்டுட்டு.
தாந்தையா சின்ன சின்ன பட்சிகளே வந்திடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
சிட்டு குருவிகளே நொந்திடுவீர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் கொக்குகளா குருவிகளா வந்திடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
அண்ணன் குருத்தி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் கண்ணங்கருங்காகங்களே வந்திடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
அண்ணன் கன்னி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் பட்சிகளா பறவைகளா வந்திடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
அண்ணன் பாவை வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தை அம்மாட புறா மயிலினமே வந்திடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
அண்ணன் மங்கை வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் தன்னென்னம் தானென்ன நானே நன்னா.
ஆசோ ஆசோ ஆசோ.
அதனம் தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசோ அசோ.
தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் தகதிகதோம்.